வணக்கம் நண்பர்களே. ஒரு நிமிஷம் கூட என்னுடைய விந்து வந்து தாக்கு பிடிக்கலைங்க. பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு விட்டு ஒரு நிமிஷம் நான் கண்டினியூ பண்ணுறதுக்குள்ளேயே அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறிடுதுங்க. நானும் என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் என்னுடைய அந்த விந்து வெளியேறத்தை கண்ட்ரோல் பண்ணவே விந்து வெளியேறத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியலங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து சின்ன வயசுல நான் அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்னுடைய மனைவியை என்னால் சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியலங்க. இதனாலேயே எங்களுக்குள்ள வந்து சண்டை வந்து பெருசாகுதுங்க. எங்கே போய் டைவர்ஸில் முடிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி பயம்லாம் வருதுங்க. இந்த மாதிரி பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னதான் பண்ணுறதுனே தெரியலங்க. கல்யாணம் பண்ணாமலும் சன்னியாசியா இருந்தேன், கல்யாணம் பண்ணியும் இப்போ சன்னியாசியா இருக்குங்க. என்னதான் பண்றதுனே தெரியலங்க. அவ்வளோதாங்க லைஃபே போச்சுங்க. கொஞ்சம் கூட விருப்பத்தன்மைன்றதே வரமாட்டேங்குதுங்க. விருப்பத்தன்மை வந்தாலும் என்னால் என் மனைவி கூட சேர்ந்து சந்தோஷமா இருக்க முடியவே முடியலங்க. கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது, என் மனைவி பக்கமே என்னால் போக முடியல. என்னதான் பண்றதுனே தெரியல. எங்களுக்குள்ள வந்து பெரிய பிரச்சனை ஆயிடும் போல. என்னென்னமோ நானும் மருந்து மாத்திரைகள் எல்லாம் எடுத்து பார்த்துட்டுங்க, ஒரு பிரயோஜனம் இல்லை. என்னுடைய காசு வீணானத்தாங்க மிச்சம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மணிக்கணக்கில் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாங்க. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. விருப்பத்தன்மை சுத்தமாக இல்லை, ஜீரோ பர்சன்ட்ல இருந்தாலுமே விருப்பத்தன்மையை சீக்கிரம் வர வைக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரை, அதுவும் சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரத்திலே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை தானாக விருப்பத்தன்மையை வர வைக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இது மூலிகை மருந்துன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வர வைக்காது. அதேமாதிரி பக்க விளைவுகளும் பின் விளைவுகளும் ஏற்படுத்தவே ஏற்படுத்தாதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. உங்களுடைய உடல் நலம் அவ்வளோ தூரம் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பித்தரேன். இது மூலிகை மருந்துன்றதுனால எல்லா வயதினருமே பயன்படுத்திக் கொள்ளலாம். எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, அறுபத்தஞ்சு வயசு ஆகுது, எழுபத்தஞ்சு வயசு ஆகுதுனாலும் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன் இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மணிக்கணக்கில் நீங்கள் வந்து உல்லாசமாக உடலுறவுல இருக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. சிலருக்குலாம் அதிகப்படியான சுயன்பம் சுயன்பம் பண்ணதுனால பிறப்புறுப்பு வந்து இயல்பை விட இயல்புன்றது நல்லா இருக்கிற சைஸு இருக்கிற சைஸை விட சுருங்கிடும். சரிங்களா? தடிமன் வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். அந்த நீளமும் வந்து உடம்போட உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து அதிகப்படியான சுயன்பம் பண்ணுறதுனால ஒரு காரணம். அது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பழக்கங்களும் ஒரு விதமான காரணம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் வயது காரணமாகவும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நீங்கள் மணிக்கணக்கில் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. மெயின் ஆண் உறுப்பு சின்னதாக இருக்குது, சுருங்கிருச்சு, உடம்போடு உடம்பு போய் ஒட்டிடுச்சுன்னா ஒரு கவலையும் வேணாம். இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க, இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் மூலிகை மருந்து அனுப்ப முடியும். இந்த பர்டிகுலரான ஒரு விஷயத்துக்கு, வெளியே சொல்ல முடியாத ஒரு விஷயத்துக்கு என்னால் வந்து நூறு சதவீதம் உங்களுடைய பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்க முடியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மூலிகை மருந்தெல்லாம் நம்ம தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் இன்றைக்கி நேற்று பண்ணலைங்க. எங்களுடைய ஆராய்ச்சி வந்து பார்த்திங்கன்னா கலா பரம்பரை பரம்பரையாக வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுன்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நல்லா என்ஜாய் பண்ணணும். நீண்ட நேரம் விந்து வெளியேறக்கூடாது. ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவை மனைவி கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு நம்பர் தெரியுது பாருங்கள். நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தும். நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். நல்லா கட்டப்பாறை மாதிரி ஒரு தேர்ட்டி எம்எம் ராடு எந்த அளவுக்கு சைஸாக இருக்கோ அந்த அளவுக்கு சைஸாக உங்களுடைய பிறப்புறுப்பை மாற்ற முடியும். நல்லா செவ்வாழை பழத்தை விட, செவ்வாழை பழமே நல்லா தடிமனாக இருக்கும், அதை விட ரெண்டு மடங்கு பெருசாக்கலாம் நம்மளுடைய பிறப்புறுப்பை. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்தெல்லாம் நம்ம கிட்ட எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தும். விருப்பத்தன்மை சுத்தமாக இல்லைனாலும் விருப்பத்தன்மை நேச்சுரலாக வர வைக்கும். நீங்கள் எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் உடல் உறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய மூலிகை மருந்து நம்ம கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, வெளிநாடுகளில் இருந்தாலுமே என்னால் வந்து அனுப்பி தர முடியும். வெளிநாடுகளுக்கு அனுப்ப தனியாக சர்வீஸ் சார்ஜ் இருக்குது. அதை நீங்கள் பே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அனுப்பி தருவோம் நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.